மாதம் எப்படி இருக்கும்? அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன மழை இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அடுத்ததாக 13ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை தொடரக்கூடும். இந்த 2ஆம் தேதி தொடங்கக்கூடிய மழை 13ஆம் தேதி வரைக்கும் 10 நாட்களுக்கு மழை காணப்படும். பிறகு 15ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதிக்குள்ள இந்த இடைப்பட்ட நாட்களில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டின் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை பதிவாகக்கூடும். இந்த வடகிழக்கு பருவமழை தொடக்கமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு சம்பவமாக இருக்க போகிறது. பல்வேறு இடங்களில் நல்ல மழை கொடுக்கக்கூடும். வங்கக்கடலில் அடுக்கடுக்கான காற்று சுழற்சிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. இந்த ஒரு நிகழ்வின் காரணமாக தமிழ்நாட்டுடைய கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என உட்பகுதி மாவட்டங்களுக்கும் பயன்பெறக்கூடும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலே பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கக்கூடும். அந்த ஒரு நிகழ்வு தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தொடக்கமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பரவலான இடங்களில் நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளை இந்த ஒரு வடகிழக்கு பருவமழை தொடக்கத்திலே கொடுக்குது. அக்டோபர் 15லேருந்து 21ஆம் தேதிக்குள்ள வடகிழக்கு பருவமழை தொடங்கும்னு சொல்லியிருக்கோம். தீபாவளி கண்டிப்பாக தமிழ்நாட்டில் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து இந்த November ending, November first 2 weeks வரைக்கும் எம்ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா அதாவது கடல் சார்ந்த மழை கொடுக்கக்கூடிய ஒரு அலை தமிழ்நாட்டுக்கு சாதகமாக, குறிப்பாக வடகிழக்கு பருவமழை சிறப்பாக பெய்வதற்கு சாதகமான நிலையில்
இருக்க போகுது. அதாவது இந்த வடகிழக்கு பருவமழை காற்றில், பருவ காற்றில் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது ஈரப்பதம் இருக்கிறதுனால மழை மேக குவியல் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய உள் மாவட்டங்கள் வரைக்கும் சென்று பயன் தரக்கூடிய அளவில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை தொடக்கமே வந்து பார்த்திங்கன்னா பரவலான இடங்களில் நல்ல மழையை கொடுக்கக்கூடும். உள் மாவட்டங்களும் இந்த வருடம் வடகிழக்கு பருவமழையில் பயன்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. கடலோர மாவட்டங்கள் மட்டும் பயன்பெறாமல் உள் மாவட்டங்களுக்கும் பயன்பெறக்கூடிய அளவில் இந்த ஒரு வடகிழக்கு பருவமழை இருக்கக்கூடும். அதனால் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலையில் இருக்க போகுது. மோரோவர் பாசிட்டிவாக தமிழ்நாட்டுக்கு சாதகமான நிலையில் கண்டிப்பாக இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.